என் பெயர் நாமக்கல் ராஜா, பரதநாட்டிய ஆசிரியர். பதஞ்சலி யோகா மகரிஷி யோகா பயிற்சி மையத்தின் கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் எனது நண்பர். நான் அவரிடம் தொடர்ந்து அவருடைய குழந்தைகளுக்கு நாட்டிய பயிற்சி அளித்து வந்தேன். இடையில் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் மாதம் உடல் நலம் இல்லாமல் ராமச்சந்திரா மருத்துவமனையில் அட்மிட் ஆனேன். அன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இரவு எனக்கு இதய பாதுகாப்பு இதய பாதிப்பு ஏற்பட்டு எனக்கு மிகவும் பாதிப்பான நிலை ஏற்பட்டது. மருத்துவர்கள் வந்து க கவனித்து பார்த்துவிட்டு மருத்துவ ம- மருந்துகள் கொடுத்து விட்டு போனார்கள். ஆனால் நான் என்ன செய்தேன், ஆ, கிருஷ்ணன் பாலாஜியை சொல்லிக் கொடுத்தபடி அஹ், இடது கையில் சூன்ய முத்திரை, இதய பாதுகாப்புக்கு செய்யக்கூடிய முத்திரை சூன்ய முத்திரை, அந்த முத்திரையையும் வலது கையில் பிராண முத்திரை, மூச்சுக்கும் ச- நுரையீரலுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு முத்திரை, அந்த இரண்டு கைகள் அந்த முத்திரையை பிடித்துக் கொண்டு இரவு பன்னிரெண்டு மணிக்கு நான் அப்படியே படுத்து உறங்கிவிட்டேன். அதிகாலையில் எழுந்து பார்க்கும்போது என் உடல் பாதிப்பு குறைந்து விட்டது. மருத்துவர்கள் வந்து பார்த்துவிட்டு நீங்கள் நார்மல் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். என் உடல் நலமானதற்கு காரணமே கிருஷ்ணன் பாலாஜி சொல்லிக் கொடுத்த முத்திரை தான். ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த முத்திரையை யோகா, ச- ச- தியானம், ஆசனம் எல்லாவற்றையும் பயன்படுத்தி நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என் வயது எண்பத்தி ஏழு. இப்போதும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். இப்போதும் நாட்டிய பரிசு அளித்து தருகிறேன் பள்ளி மாணவர்களுக்கு. நானே ஆடி காட்டுகிறேன். அந்த அளவுக்கு என்னை காப்பாற்றியது யோகா முத்திரைகள், ஆசனம்தான். கிருஷ்ணன் பாலாஜி அவர்களுக்கு நன்றி.